அண்ணன் விஜய் அவர்கள் CBSE ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரு முப்பது லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன். நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டில் வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி தமிழ் படிக்கட்டும், தயார். நான் கேட்கிறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன். ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றமா? CBSE ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேனா CBSE ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற? வேண்டான்னு சொல்லு. CBSE ஸ்கூல் அப்ரூவல கேன்சல் பண்ணு. சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ ಬೇಕು, ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ, ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தான்னா சாப்பிடணும் தலைவா. நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளை காலையில் அமைச்சர் மத்திய அரசுக்கு கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு எங்களுக்கு தமிழ் ஆசிரியர்கள் வேண்டும், அதுல மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கும்னு கடிதம் எழுதினாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் பிரதான் அவர்களை சந்தித்து என்ன வேண்டுமோ செய்து கொண்டு வருகின்றோம். ஒரு நிமிஷம், நான் சேலஞ்ச் பண்றேன் நான் சேலஞ்ச் பண்றேன் நான் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்றேன். நாளைக்கு காலையில கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யா சொல்றதை கேளுங்க, கேள்வி கேட்டீங்க கேட்கற. கேந்திரிய வித்யாலய இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கக்கூடிய மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்க மூன்றாவது மொழி தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க போகின்றோம் கேவியில அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கடிதம் எழுதுனா நாளைக்கு சாயந்தரம் நான் டெல்லியில் இருக்கேன். நாளைக்கு சாயந்தரம் டெல்லியில் இருக்கேன். உங்களுக்கு தரவுகளோடு நான் வர்றேன். எத்தனை கேவி இருக்கு, எத்தனை வேணும், எத்தனை கேட்கறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டில் வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி தமிழ் படிக்கட்டும், தயார். நான் கேட்கறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன்.
சார்,
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது. சொல்லுங்க,
இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசியில
தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிடையாது சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்.
வரேன், ஒரு ஒருத்தர் வர்றேன்.
நியூ எஜுகேஷன் பாலிசி நீங்க தான் சொல்றீங்க, தமிழ் இப்போ தாய்மொழியா ப்ரமோட் பண்ண போறேன்னு சொல்றீங்க. If in case நீங்க கேவிலேயே உங்களால வந்து தமிழ் டீச்சர்ஸ் ப்ரமோட், நீங்க உங்க ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல.
இல்ல பாஸ், நல்லா இல்ல இல்ல அண்ணன், ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்.
அப்ப தமிழ்நாடே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல.
கேவிலையும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்ப கேந்திரிய வித்யாலயம் மூன்று மொழியை டீச் பண்ணணும்.
கேந்திரிய வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், Jawahar Navodaya வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், எல்லாத்துலேயும் மூன்று மொழி டீச் பண்ணணும்.
Sir, already
அதுல உங்களுக்கு மூன்றாவது மொழியாக கேந்திரிய வித்யாலயா தமிழகத்துல மூன்றாவது மொழியாக டீச் பண்ணா நாங்க தயார், ரெடி, நாங்க ரெடி, இல்லைன்னு சொல்லவே இல்லை,
சார் சார் இப்ப பேசிக்
sir K V central கவர்மெண்டோட சார்.
தயார்னு சொல்றோம்.
சார் இப்ப
அது ஸ்டேட் கேவி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது. ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க வந்து எந்த ஒரு ரோலுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேவில ஆல்ரெடி மூணு லாங்குவேஜ் இருக்கு. இதுக்கு ஏன் வந்து அன்பில் மகேஷ் எடுத்துக்கணும்?
அண்ணா எதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்க, நான் இங்க மட்டும் மாநில அரசை சார்ந்து பேசுவேன், இங்க நான் மத்திய அரசை சார்ந்து பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே கான்செப்ட் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு இன்னும் நூறு கேவியை நான் கொண்டு வர விரும்புறேன். அன்பில் மகேஷ் அவங்க இடம் கொடுப்பாங்களா? இல்ல மத்திய அரசு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். ஊருக்கு ஒரு நாயம், உலகத்துக்கு ஒரு நாயம் இல்லை. எங்களுக்கு இன்னும் நூறு கேவி பள்ளி தமிழ்நாட்டுக்கு வேணும். எங்களுக்கு ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி நூறு தமிழ்நாட்டுக்கு வேணும். ஏழை மக்கள் இலவசமாக படிக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பாரா?
Okay okay
ரெண்டு ரெண்டு கேள்வி சமமாக கேட்கிறேன். இல்லை அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க.
sir, all over India கேவில எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் தமிழ் படிக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியால?
அண்ணே நான் அமைச்சரானதுக்கு அப்புறம் இந்த கேள்வி சொல்றேனே, தனி மனிதனாக அவங்ககிட்ட இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களால இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு ஒரு தரவு கொடுக்க முடியல. தனி மனிதனாக இவ்வளவு தரவு உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார், உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு சார்.
சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. கவர்மெண்ட்ல அங்கம் இல்லையல்ல, கவர்மெண்ட்ல அங்கமா? நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா?
சார், நீங்க கேட்டா கொடுப்பாங்க சார்.
எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா? நான் கேட்க மாட்டேன், அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். நீங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாம் public information document. Joseph Vijay is a public document. ஐம்பத்தி ஆறு லட்சம் is a public document. நான் மாநில தலைவராக இருக்கப்ப என் பவரை மிஸ்யூஸ் பண்ணி எம்ஹெச்ஆர்டிக்கு ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுங்க, நான் கேட்க மாட்டேன். நீங்கள் வேணா பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன். எதுக்கு நான் பண்ணணும்? நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு. இது அண்ணாமலை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்க கேட்கிற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கள தரவு கொடுக்க முடியலையே. அண்ணாமலை சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன்.
சார் மெட்
நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. முப்பது லட்சம் இல்லையா? சரி இருபத்தொன்பது லட்சமா நான் பார்க்குறேன். ஒரு நிமிஷம். எம்எஸ் சாஃப்ட்வேர், இஎம்ஐஎஸ் சாஃப்ட்வேர், தமிழ்நாட்டில் எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸ்ல இருக்காங்க. தட்னா ரிசல்ட் ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்போ முப்பது லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டில் குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
சார் மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேற வேற சிலபஸ் இல்ல சார், ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார். மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு சமச்சீர் கல்வி அங்கதான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார், ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்க சார் இருக்கு?
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசவே இல்லை. எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழே ஆப்ஷனலா தானே இருக்காங்க.
சார் நீங்க தான் சார் சார் ஒரே கொஸ்டின் சார், ஒரே இன்டரப்ஷன் சார். நீங்க தான் சொல்றீங்க ஐம்பத்தாறு லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கிறீங்க.
முப்பது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார் ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே முப்பது முப்பது லட்சம் பேர் மூணு இல்ல முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர்.
சார், ஆனா ஒரே சிலபஸ் தானே சார்?
விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பார்த்துக்கலாம், டச்சு அதுவும் படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னேனா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கேயும் சொல்லிச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கேயும் சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார், அதுல நிறைய
சார், கேவி கேவில த்ரீ லாங்குவேஜ் பாலிசி ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? சிம்பிள் கொஸ்டின். கேவில த்ரீ லாங்குவேஜ் தான் ஃபாலோ பண்றோம். தமிழ்நாட்டுல தமிழ் மாணவர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆளே கிடையாது. இதுதான் கேள்வி. தமிழ்நாட்டுல தமிழ் டீச்சரே கிடையாது சார்.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மூன்று மொழி கொள்கையை நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த கேள்விக்கு அவசியமே இருக்காது. இன்னைக்கு இந்த மூன்றாவது மொழிங்கிறத யார் டிசைட் பண்ண சொல்றது கேளுங்க. கேவியிலேருந்து யார் டிசைட் பண்றா? நியூ எஜுகேஷன் பாலிசி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு கேட்டுக்கங்க. இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாங்க, அசம்ஷனுக்கு வச்சுக்கலாம். அண்ணா இப்போ மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணலாமா? மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுவதும் கிளஸ்டர்ஸாக பிரிக்கிறாங்க. கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலாக பிரிக்கணும். அந்த ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும். ஸ்டூடெண்ட்ஸுடைய டிமாண்ட் கவர்மெண்ட் மேலேருந்து புஷ் பண்ணக்கூடாது. மூன்றாவது மொழி கூட முதலமைச்சருக்கு கன்னடம் பிடிக்கும், முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கும்னா புஷ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மூன்று மொழி என்பது பதினஞ்சு மூன்று மொழி இருக்கலாம். கேரளா கேரளா பக்கத்தில் இருக்கிற பார்டரில் மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம். கர்நாடகா பக்கத்தில் மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம். சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில் தெலுங்கு இருக்கலாம். கன்னியாகுமரியில் மலையாளம் இருக்கலாம். தேனியில் கன்னடம் இருக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க. மூன்றா மூன்றாவது மொழி என்பது, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க.
கேந்திர வித்யாலாம்
மூன்றாவது மொழி என்பது ஸ்டூடெண்ட்டினுடைய டிமாண்ட் ட்ரிவன். அதே போல கேவிலையும் it's a demand driven.
நீங்க தேர்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறீங்க. நான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுல கேவி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். So Tamil is first language.
எல்லாமே டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க. அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க ஒரு வேலை சிஆர்பிஎஃப்ல இருந்து central paramilitary force transferable job எண்பத்தி அஞ்சு சதவீதம் அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும்.
அப்படி இல்லை சார்.
அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க?
புதிய கல்விக் கொள்கையில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழிக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ரீஜனல் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ்
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள கேவியில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் மொழியாக தானே இருக்கணும்.
அண்ணே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்குங்க, எண்பத்தி அஞ்சு சதவீதம் நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே போயிடுவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது தமிழ் அப்படி கொண்டு போறோம். அஞ்சாவதுல இருந்து எட்டாவது ஆப்ஷனல் தமிழ், எட்டாவதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க.
அந்த கான்செப்டே கிரடேஷன் ஒன்னுல இருந்து அஞ்சு தமிழ் மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது. அஞ்சுல இருந்து எட்டு அங்கதான் நடக்கணும்.
இங்கே அப்படிதான் நடக்குது.
புதிய கல்விகளும் அதான் நடக்கணும். அவங்க டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்கன்னா டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிடுவாங்க. எப்படி அவங்கள வந்து நீ பன்னெண்டு வருஷமும் தமிழ் படின்னு எப்படி கட்டாயப்படுத்துவீங்க?
சரி
இல்லை, first
அது என்ன நியாயம்?
சார், அப்ப what
one to five Tamil
என்ன நியாயம்
is நான் என்ன கேட்கறேன், இப்ப ஐம்பத்தி மூணு சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடியிற கவர்மெண்ட் இங்க கவர்மெண்டால ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்?
நடக்குதா? ஒன் டு ஃபைவ் தமிழ் நடக்குதா?
யாருக்கு? அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன்.
சரி, சான்ஸ்கிரிட் ஐம்பத்தி மூணு
ஒரு நிமிஷம். கோயம்ப கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் வாங்க சார், சான்ஸ்கிரிட் வாங்க
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியைத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நம்ம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷனலுங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்த்தப்ப அமல்படுத்தப்பட்டால் பதினஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க?
சார். இப்ப தமிழ்ன்ற இங்க லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எனக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லி மீதி பதினஞ்சு பர்சன்டேஜ் மாணவர்கள் தமிழ் மாணவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு தமிழ் படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா கேள்வியில.
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அந்த பேரண்ட் அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்கிறீங்க.
அதே தான் சார் இங்கேயும் அதே தான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணல.
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா.
இப்ப
நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்தில் நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார் அது இப்ப ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழிக்கு டூ லாங்குவேஜ் பாலிசி தான் இருக்காங்க.
ஆ
இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி சப்போர்ட் பண்ணி தான் பண்ணிருக்கோம் இல்லையாப்ப?
ஓ ஓ அதனால தான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்ப அப்புறம் எழுதி அப்புறம் அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா? புரியல. எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பெல்ட் அடிக்கிறீங்க. இல்லை நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம்னு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் மூன்று மொழி வேண்டும் தான் நாங்கள் போகவே போறோம். நாங்கள் பேக்கில் அடிக்க போறதில்லை. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷனலாக நீங்கள் படிங்க, பேப்பர் படிங்க, அப்போ பார்த்துக்கலாம். இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்?
சார் அவரு இஷ்டம் சார், யாரும் படிக்க வேணாம்னு சொல்றது
என்ன அவர் அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்ம்ல சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்கிறேன். எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு மூணு பாலி மூணு லாங்குவேஜ் வேணும்னு சொல்லிட்டா
அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே கொடுக்குறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, இப்பதான் ஹிந்தி not compulsory, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் உன் பையன் பையனுக்கு நல்லதுன்னு நினைச்சு பிரெஞ்சுக்கு அனுப்புறீங்க, நீங்க அசியூம் பண்றீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ்க்கு நீங்க அசம்ஷன் பண்றீங்க. ஏதாவது தரவுகள் இருக்கா, டேட்டா இருக்கா? தமிழ்நாட்டில் மக்கள் மூன்று மொழி கொள்கைக்கு தயாராயிட்டாங்க. அப்படி இருந்தால் பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்தில் எப்படி முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்கண்ணே?
இப்போ
CBSE ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீசிங் நம்பர் ஆஃப் அட்டண்டன்ஸ் எப்படி பாசிபிள்? மக்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேண்டானா CBSE ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்குறேன், நீ தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை விட மாட்டேனா CBSE ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற?
சார்
வேண்டான்னு சொல்லு. CBSE ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ்? என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாயா ஊருக்கு ஒரு நாயா?
இல்ல சார்,
CBSE ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம், எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு renewal. Three sixty D three sixty global ஒரு கம்பெனி, தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டரில் யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகரில் இருக்கு. இதை பற்றி அடுத்து டீட்டெயிலாக பேசுகிறோம். ஏன்னா டெண்டர் ஊழலை பற்றி தனியாக பேசணும், ஒன்று ஒன்றா வரணும் இல்லைண்ணே, ஒரே நேரத்தில் மொத்தமாக பேசினா வண்டி தாங்காது.
சார், உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா மாறி
ஒரே நிமிஷம். அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணே, இன்னைக்கு CBSE ஸ்கூல் தமிழ்நாட்டிலே பெருகி கொண்டிருக்கிறது. அவர் இல்லைன்னு தரவு சொல்லட்டும், நான் அதிகம்னு சொல்றேன், மக்கள் சேர்றாங்கன்னு சொல்றேன். அதனால தான் தனியார் பள்ளி ஐம்பத்தாறு லட்சம். பிடிஎன் அரசு குமார் சும்மா இருக்க மாட்டார், அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் திமுகல இருந்துக்கிட்டு, நான் பிஜேபியில் இருந்து ஐம்பத்தாறு லட்சங்கிறேன். அதனால மக்கள் எதற்காக அந்த பக்கம் போறாங்க? அப்படி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை வேண்டான்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள CBSE பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
சார், உலகமே டெக்னாலஜிகமா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜே போதும் சார். ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் பண்ணி இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಬೇಕು, ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ, ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார் சார் நாம வந்து சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷுக்கு பதிலோ சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார். சார், ஹிந்தி ஹிந்திக்கு பதிலாக அபிஷியல் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க அண்ணா. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படித்து பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார், கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்கிறேன் நான்.
கூகுள்
சேலஞ்சு
வருது
லென்ஸ் இருக்கு சார்.
சேலஞ்சு போடுங்க,
சார், எல்லாம் வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்.
வரும் சார்.
போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
டிரான்ஸ்லேட்
உட்காந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டில் போய் போடுவீங்களா?
மலையாளம் எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழை விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கற்றுக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க?
சார் சார் அப்ப அதுக்காக அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசமைப்படி அதை எதிர்க்கிற மாதிரி இருக்குன்னு
சார் நீங்க
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே, ஒரு நிமிஷம்.
ஜெயக்குமாரே சொல்றாரு.
இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட்டை போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார்.
அப்போ அப்போ கேள்வி கேளுங்க, அப்போ இந்த பாயிண்ட்டை பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
அதுவே இருக்கு சார். சார் இப்ப என்ன பிரச்சனைனா இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா CBSE ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜா ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்பான். சொல்லுங்கண்ணே. ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்ஸே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவோ மலையாளமோ கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi. இப்ப வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கைன்ற பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயாக்கு சொல்கிறேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாராக இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்கிறது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணுறீங்க, இத்தனாயிரம் கோடி பண்ணுறீங்க, மற்ற மாநிலத்தில் அதுதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க.
சார்.
மூன்றாவது மொழி படிக்குமா கேரளாலேருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார் அது ஆன இல்ல சார்.
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதில் என்ன தப்பு?
இல்ல, அது நான் ஒண்ணே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேச பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபியில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்களோட
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir நான் I'll tell you, அதுதான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம், யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா, பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க இப்போ வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க.
ஆ,
அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
ஒரு நிமிஷம் சார்.
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன்?
சார்,
டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்காயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது கேளுங்க.
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க சார், உங்க higher எஜுகேஷன் மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் பேசுறோம் இப்ப
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டில் ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை எங்க போட்டிருக்கோமா? இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார், இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியாக பிரஸ் மீட்டு நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்கள் வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்லேருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்காவிலிருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்லேருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுனா எப்படி கான்கி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர் அந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்கள் இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்டில் இதை பற்றி மட்டும் பேசுவோம்.
Sir nine
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்குவோம்.
இல்லன்றதுக்கு தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்க தான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க எங்கண்ணே எங்க எங்க வர்றாங்கண்ணே?
இப்ப இங்க தானே வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரங்க பூரா இங்க தானே வராங்க தமிழ்நாட்டுல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பார்த்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கா சார்?
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்போ அப்போ அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அந்த த்ரீ லாங்குவேஜ் படிச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்டுங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், நான் உங்கள்ட்ட கேட்கறேன்.
ஒரு நிமிஷம், குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கன்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பார்த்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை?
சார், அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது சார்.
அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பார்த்தீங்க?
இருக்கு, ஆமா இருக்கு. அபிஷியல் ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைத்திலி.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க? ஆ, மைத்திலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதியெல்லாம் மதர் டங் மைத்திலியில் இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையிலிருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனைன்னு சொல்லாதீங்கண்ணே.
சார், இப்ப எல்லாமே எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சார் சொல்றேன்.
என்னண்ணே பேசுறீங்க? என்னண்ணே பே சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால தான் அமெரிக்காவுக்கு போனாங்க தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாங்களும் அவங்கள அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டிலே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
அப்படி சொல்ல
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க.
சார். இப்ப
அவங்களாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா? அந்த மாதிரி தான் உங்க லாஜிக்.
சார்.
நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக்கு தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன், சொல்லுங்க.
sir sir nineteen eighty சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு. அவர் தான்.
வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த அஹ், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணாம்ட்டாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல. இப்போ இப்போ என்இபி அலோ பண்ணாதான் நாங்க வந்து தௌசண்ட்
அண்ணா இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு சமக்ர சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லணும்.
சார் ஓகே
எஸ் ஆர் நோ அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி சமக்ர சிக்ஷா காம்பனண்ட்டை பிரிப்போம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன ஒன்றா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் ஒத்- நான் ஒ- ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார். இப்போ வந்து
டிபேட்டபிள் இல்லை, டிபேட்டபிள்னா சரி பண்ணணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்ட்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லைண்ணே, மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுண்ணே.
சார் கேவில ஒரு சார் ஒரு ஒரு இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு படிச்சுட்டு இருக்கான்.
நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
கேவில சார் நான் சார் டிபேட்டபிள் சார்.
டிபேட்டபிள் என்னண்ணே சொல்லுங்கண்ணே, எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்கண்ணே.
சார் தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பிரெஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்க? இதுவே நார்த் இந்தியால எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க, எத்தனை தெலுங்கு?
நான் ஒரு நிமிஷம், நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படித்த டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? கன்னடம் படித்த டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? தெலுங்கு பேசுகிற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில் புதிய கல்விக்குள்ள ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துலேருந்து டீச்சர் பேசுகிற வேலைக்கு வருவான், தெலுங்குலேருந்து வருவான், போஜ்பூரிலேருந்து வருவான், மைத்திரியிலேருந்து வருவான்.
அதான் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குன்றீங்களே சார்.
நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா நான் சொல்வது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அன அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும்.
ஓகே சார். சார் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஓராசிரியர் பள்ளி இருக்கு சார்.
இதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
புதிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் ஆனா அந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் வந்துருவாங்க.
ஹிந்தி டீச்சர் அந்த பாயிண்ட்டுக்கே போ. நான் கேட்கறது புதிய வந்துருவாங்கன்னு இல்லை, நீங்க போய் மம்தா பானர்ஜிக்கு ஃபோன் பண்ணுங்க, மேடம் ஒரு பத்தாயிரம் பெங்காலி அனுப்புங்க எங்கள் டீச்சரு.
வேற என்ன காரணம் சார்?
பக்கத்தில் ஜி சிவகுமாருக்கு ஃபோன் பண்ணுங்க, அண்ணே ஒரு ஐயாயிரம் கன்னட டீச்சர் அனுப்புங்க. எதுக்கோ வைக்கம் கோர்றாரு, ஃபோன் பண்ணி கேரளாவில் ஒரு மூவாயிரம் மலையாள டீச்சர் அனுப்புங்க, நான் ரெண்டாயிரம் தமிழ் டீச்சர் அனுப்புகிறேன், இங்கே படித்தவங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
சார் யூபில ஏற்கனவே கேவி இருக்கு சார்.
ஆனால் எல்லாமே உங்கள் திங்கிங் அண்ட் சிந்தனை இம்ப்ளிமெண்டேஷனில் தான் இருக்குது.
சார் சார் யூபில கேவி இருக்கு, யூபில CBSE ஸ்கூல் இருக்கு. அங்க எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க?
எத்தனை தலைவா ஒரு நிமிஷம் தலைவா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க.
தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க.
நாம் இன்னைக்கு பேசி கொண்டிருப்பது கேந்திரிய வித்யாலயால உங்களுக்கு மூன்றாவது மொழி தமிழ் மொழி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கா. தமிழ் மொழி கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க படிச்சுட்டு எங்கே போக போகிறாங்க? பன்னெண்டுனா சொல்லுங்க ரெடி. இந்த புதிய கல்விக் கொள்கை கான்செப்டே ஒன் டு ஃபைவ் நல்லா புரிஞ்சுக்க, கிரடேஷன் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலம்லாம் நீங்கள் படிக்கக்கூடாது. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ். ஆறிலிருந்து எட்டு வரைக்கும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தமிழில் தான் படிக்கணும், ஆப்ஷனல். லாங்குவேஜுங்கிறது ஒரு பேப்பர், அவ்வளோதான், ஒரே ஒரு பேப்பர் உங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் தமிழில் படிங்கன்னு புதிய கல்விகளை சொல்கிறோம். நீங்கள் சொல்கிற கேவி லாஜிக் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்க மதர் டங்கே வேற, அவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் படின்னு எப்படி சொல்கிறது?
சார், டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல நீங்க பேசுற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி பேசுற மட்டும் தான் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்க மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க யாருமே டிரான்ஸ்ஃபரபிள் அப்படி இல்லாத மாதிரி பேசுறீங்க. இதனால என்ன கேக்குறேன்னா, இங்க தமிழ் இப்ப இங்க ஹிந்தி எப்படி நூறு வாத்தியார் நூறு டீச்சர்ஸ் இருக்காங்களே, அதே மாதிரி இங்க இருந்து த- வெளில போனவங்களுக்காக ஒரு தமிழ் நடத்தணும்.
இங்க எத்தனையோ பேர் சிஆர்பிஎஃப்ல தமிழ்நாட்டுக்காரங்க
அட்லீஸ்ட் டெல்லியில இருக்காங்க சார். டெல்லியில
அண்ணே, நான் இப்ப
இருக்காங்க
டெல்லியில ஒரு நாலு சர்ச் இருக்காங்க சார்.
நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்குறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில் எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி அண்ணே நாங்களே டெல்லி கூட்டு போறோம்.
இப்ப நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க போறாங்க சார்.
சரி, இப்ப கேட்க அண்ணே, இப்ப கேட்கறேண்ணே அண்ணே, இப்ப கேட்கறேண்ணே, இப்ப கேட்கறேண்ணே கேட்கறேண்ணே அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாரா இருந்தா கூட்டு போறோம்.
மத்திய அரசு கேட்டாலும் கொடுக்க போறாங்களே, ஏன் கேட்க மாட்டேன்றாங்க? அது கேளுங்க சார். ம- மத்திய அரசு ப்ராப்பரா சொல்லுங்க
அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்றேன். ஓ, இந்தி கூட்டணி ஸ்டேட்டு, நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், இந்தி கூட்டணி ஸ்டேட்டு உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க.
சார்.
இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமல்ல. ஒரிசால அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளால அரசு வேலை.
சார், அது கவர்மெண்ட் சார்.
அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்டை மாதிரி பேசாம இருந்தா எப்படிண்ணே? மைக் எடுத்து பேசணும்னே.
சார்.
எனக்கு வேண்டாம், அதான் சொல்றேன். சரி, வேண்டான்னு சொல்ற தலைவர் உங்க பையன்லாம் ஹிந்தி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
சார் அபிஷியல்.
அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அண்ணன் விஜய் அவர்கள் C B S E school நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க.